ஆண்டவருடைய திருசன்னிதானத்தில் முழந்தாள் படியிடுவோம். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி இன்றைய நாளில் ஆண்டவருடைய அருள் கிருபைக்காய் செம்மண் தூய அருளானந்தருடைய அருள் கிருபையை கேட்டு நாம் ஜெபித்திடுவோம். தூய தொன்போஸ்கோ அன்பிய குடும்பங்கள் இன்றைய நாள் நவநாளை சிறப்பு செய்கிறார்கள். வழிபாட்டின் அனைத்து நிகழ்வுகளிலும் ஒன்றிணைந்து பங்கெடுக்க அழைக்கப்படுகின்றீர்கள். தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
தூய ஆவியினால் அவர் கருத்தாங்கினார்.
அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கன்னியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தாழ் பணிந்து திருத்துவ ஜெபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மாலை அர்ப்பணம். ஓ என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமேன். ஆகஸ்ட் மாதம் அன்னை மரியாளின் மாசற்ற திருஹிருதய மாதமாக அர்ப்பணிக்கப்படுகிற வேளையிலே இன்று ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அனைத்து குருக்களின் விழாவை கொண்டாடுகின்ற இவ்வேளையிலே நம்முடைய பங்கு தந்தையர்கள் ஒவ்வொருவரையும் எண்ணி பார்ப்போம். முன்னாள் பங்கு தந்தையர்களாக இருந்த அருட்பணியாளர்கள் SX Amalraj, Arokiya Velankanni Stalin, F Arokiam, Edward Raj இவர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசிர்வதிக்கவும் மற்றும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருமணம் என்கின்ற தூய அருட்சாதனத்தை கொடுத்த குருக்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமுழுக்கு என்கின்ற அருட்சாதனத்தை வழங்கிய அருட்பணியாளர்கள், முதல் திருவிருந்து, புது நன்மை, உறுதி பூசுதல் மற்ற ஒவ்வொரு அருட்சாதனங்களை ஆசீர்வாதமாய் ஆண்டவருடைய திருப்பீடத்திலிருந்து கொடுத்த ஒவ்வொரு குருக்களுக்காய் இன்றைய நாளில் தாயாம் திரு அவை செபிக்க அழைக்கின்றது. எனவே செப கருத்துக்களோடு ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணிப்போம். கரங்களை உயர்த்தி பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. உங்களுடைய பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே,
உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம்.
இறைமகன் இயேசுவின் விசுவாச சாட்சியாக
அவரது நற்செய்தியை பரப்ப தமிழகம் வந்து அயலாரை உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீற்றிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே, தூய வாழ்வின் மாதிரியே, ஏழைகளின் ஆதரவே, நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே, உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம்.
பாவிகளாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும். நாங்களும் உம்மை போலவே இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை மன்றாடும். உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும். எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். ஆமென்.
போற்றி புகழ்தல். நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக. உங்களுடைய பதில் வார்த்தைகள்: இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வாழ்வை வளம் பெற செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
மனக்கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
எம் குடும்பங்கள் விசுவாச வழியில் நடக்க செய்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக
இறைவா உம்மை போற்றுகின்றோம்.
தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காய் மௌனமாய் மன்றாடுவோமாக. நன்றி கூறி ஜெபிப்போமாக. இந்த புதிய நாளை, புதிய வாரத்தை, புதிய மாதத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நாம் கேட்ட விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள் ஆண்டவருடைய கிருபையால் நிறைவேறியதற்காய் நன்றி செலுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, செம்மண் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வில் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார். தூயவர்கள் வழியாக அருள் வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோமாக.
உங்களுடைய பதில் வார்த்தைகள்: செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
திருச்சபையை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறையாட்சி வளர செம்மண் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுவர்களாக திகழ வழிநடத்த வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம். நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும், குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும், நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும், வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையும், வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
உடல் மன நோயால் வருந்தும் அனைவருக்காக மன்றாடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் நலமருள வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும்.
இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம். அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுக்களை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
செம்மண் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும். நம்முடைய தனிப்பட்ட எண்ணங்களை, விருப்பங்களை, தேவைகளை ஆண்டவருடைய திருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம். இதோ நம்பிக்கையோடு இந்த ஆலயம் நோக்கி வருகின்றவோருடைய தேவைகளை, மன்றாட்டுக்களை செம்மண் தூய அருளானந்தருடைய தெய்வீக பரிந்துரையிலே அர்ப்பணிப்போம். திருமண ஆசீர்வாதத்துக்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகள் படித்து முடித்துவிட்டு நல்லதொரு வேலை வாய்ப்புக்காய், திருமண வரனுக்காய் மன்றாடுகின்ற பிள்ளைகளுக்காய் இதோ இவ்வேளையிலே செபித்திடுவோம். திருமணத்தினுடைய நிறைவு, குழந்தை வாக்கியம், தடைகள் நீங்கி உடல் உள்ள சமாதானத்தில், குடும்ப உறவில் ஒற்றுமை சமாதானத்தில் திளைத்திட உருக்கமாய் மன்றாடுவோம். நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பெண்களுக்காகவும் குழந்தையும் தாயும் சேயும் சுகத்தோடு இருக்கவும், அதே வேளையிலே குழந்தை அறிவிலும் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்ச்சியிலும் வளமையடைய வளர்ச்சியடைய கேட்டவோருடைய மன்றாட்டுக்களும் நிறைவடையவும், புதிய இல்லிடம், புதிய நிலம், புதிய ஆசீர்வாதமான வேலை வாய்ப்பு, தொழில் வசதிகள், கல்வியினுடைய ஒவ்வொரு நிலைகள் வளர்ச்சியடைய வேண்டும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றவருடைய விண்ணப்பங்களை ஒன்றிணைந்து ஒப்பு கொடுப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தாழ் பணிந்து இந்த திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எங்கள் அன்பு தந்தையே, எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மண் தூய அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாய்த்தல வேண்டுமென்று செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நோயாளிகளை மந்திரிக்கின்ற செபம். ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவியுண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவராக இயேசு உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உடல் நோயால் வருந்தும் உமது ஊழியரை பாரும். நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும். நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக
உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தருளும். செம்மண் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளமும் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும். ஆமென்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசிரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக. உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லத்தில் இடம் பெறுவனவாக. உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகளெல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரில் மகிமையில் இவர்களில் விளங்க செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பார்களாக.
நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறைசாட்சியான செம்மண் தூய அருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம்.
வாழ்க,
வாழ்க, வாழ்க அருளானந்தரே, வாழ்க, வாழ்க, வாழ்க அருளானந்தரே. திருப்பலியில் நாம் ஒன்றிணைந்து பவனியிலே பங்கேற்போம். திருப்பலி முன்னுரை, அதைத் தொடர்ந்து நாம் இத்திருப்பலியிலே பங்கெடுப்போம். கரங்களில் பவனியில் இருக்கின்றவர்கள் மெழுகுவர்த்திகளோடு இந்த பவனியிலே பங்கேற்று ஜெபித்திடுவோம்.
சுடர் விடும் திருமறை தீப.